இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரெண்டுமே செலிப்ரேஷன். ஏன்னா நாளைக்கு நாங்கள் வெளியில் போகலான்னு ஒரு பிளானே இருக்குது. அதனால் இன்றைக்கே சாமி கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு, வேலை வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால நான் ஃபுல்லாலாம் வீடியோ எடுக்கலை. லாஸ்ட் மினிட்ல தான் நான் எடுத்தது. விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா சாமி பாட்டு வந்துட்டு பக்தி பரவசமாக போயிட்டு இருக்குது. அதனால தான் மியூட் பண்ணிட்டேன். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். தெரியுதுங்களா? சரஸ்வதி பாட்டு ஹெவியாக வச்சுட்டாங்க ஹஸ்பண்ட். அவருக்கு பக்தி பரவசம் ஹெவியாகிடுச்சு. இன்றைக்கி நாங்களும் செலிப்ரேஷன் பண்ணிட்டோம். உங்கள் எல்லாருக்குமே என்னோடய சரஸ்வதி அண்ட் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லபடியாக அடித்து பொளிச்சு செலிப்ரேஷன் பண்ணுங்கள் ஃபேமிலியோடு. மறக்காமல் பொரி சாப்பிடுங்க. ஏன்னா நாங்களும் சாப்பிட்டோம், நாங்களும் என்ஜாய் பண்ணோம். காலையிலேருந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு சைக்கிளு, பைக்கு, காரு எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு, ஆஹா இன்றைக்கி பெண்டு நிமிந்துருச்சு வீட்டில் நல்ல வேலை. அதனால ஹஸ்பண்ட் டயர்டாகி உக்காந்துட்டாங்க. நான் தான் இன்றைக்கி விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாமே நான் தான் பண்ணேன். ஸோ ஒரு வழியாக எங்கள் வீட்டு செலிப்ரேஷன் இனிதே நல்லபடியாக முடிஞ்சுது. நாள் எப்படி போச்சுன்னா எனக்கும் தெரியல. செம்ம வேலை. எது எப்படியோ சூப்பராக நாள் முடிஞ்சுது.
பசங்க விளையாடிட்டு இருக்காங்க.
நான் குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு வந்தேன்னா பார்த்தா பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. சரி சொல்லிவிட்டு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டெப்ஸ்லாம் நேற்றே கழுகுனது, அதனால தான் இவ்வளோ நீட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் காற்று போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நானும் குங்கும மஞ்சள் வைக்க வந்திருக்கேன் இல்லைங்களா, அதனால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். பையன் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். அவங்க அச்சா கீழே இருக்காங்க, அதனால் பசங்க அவங்க அச்சாக்கு துணையாக கீழே இருக்காங்க. மேலே என்னோடய வேலை நான் பார்க்குறேன், கீழே அவரோட வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் நல்லா பிஸி.